தொடர்ச்சியாக 90 நிமிடங்கள் தனிநபர் பிரிவில் சிலம்பத்தில் சக்கர பானம் சுழற்றி சென்னை குன்றத்தூர் நந்தம்பாக்கத்தில் உள்ள சாய்மாயா சிலம்பம் கலைக்கூடத்தின் மாணவர்கள் ஆஸ்கார் உலக சாதனைகள் புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். சாய்மாயா சிலம்பம் கலைக்கூடத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த ஆஸ்கார் உலக சாதனை முயற்சி நிகழ்வில் சென்னை குன்றத்தூரில் உள்ள சாய்மாயா சிலம்பம் கலைக்கூடத்தில் பயிலும் மாணவர்களான கமலேஷ் பாண்டியன், வைஷ்ணவி, மகதி, தர்னிதா ஆகியோர் தொடர்ச்சியாக 90 நிமிடங்கள் இடைவிடாது சிலம்பம் சக்கரபானம் சுழற்றி ஆஸ்கார் உலக சாதனைகள் புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்தனர். சென்னை குன்றத்தூர் நந்தம்பாக்கத்தில் உள்ள சாய்மாயா சிலம்பம் கலைக்கூட வளாகத்தில் அதன் நிறுவன தலைவர் வே. தனசேகர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த சக்கரபானம் சுழற்றும் உலக சாதனை நிகழ்வில் தொழில் அதிபர் ராஜா மற்றும் ராஜாமோகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு உலக சாதனை படைத்த மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது சாய்மாயா சிலம்பம் கலைக்கூடத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள், பல்வேறு சிலம்பம் கலைக்கூடங்களை சார்ந்த ஆசான்கள், ஆஸ்கார் உலக சாதனைகள் அமைப்பின் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.